துலாம் ராசி நீதி நேர்மைக்கு ஆள்பட்ட ராசி, அன்புக்கும் பண்புக்கும் பணிவுக்கும் உடைய ராசி, தன்னுடைய மனைவி மக்கள் மேல ஒரு ஆசபாசமான உள்ள ஒரு ராசி. நீங்க இழந்த சொத்துக்கு கணக்கு இருக்காது, வந்த அவமானம் அவப்பேருக்கு கணக்கு இருக்காது. பல சட்ட சிக்கலையும் நீங்க சந்திச்சிருந்திருக்கணும். ஏன்னா ஆண் ராசி இருந்தாலும் இடம் பொருள் ஏவல்னு ஒரு கணக்கு இருக்கு. ஒரு ஜாதகத்துல ஒரு மனுஷனுக்கு ஆறாம் இடம், நாலாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் துர்ஸ்தானம். அந்த துர்ஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாவது வீட்டுல ராகு பெயர்ச்சி ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்தே பதினாறுல இருந்தே கஷ்டப்பட்டுக்கிட்டு வரீங்க. எப்படா விழிவு காலம் வரும், ஏமாற்றங்களை நிறைய அடைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ஜாதகம். பொண்ணும் கிடைக்கும் மண்ணும் கிடைக்கும் சொல்லக்கூடிய அமைப்புல இருந்திருந்தாலும் நஷ்டம்தான் இருப்பீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஜாதக அமைப்புக்கு எப்படா விழிவு காலம் வரும்னு சொல்லக்கூடிய தன்மையை ஒரு ஒரு நாளும் யோசிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய நேரமும் உக்ர தேவதையா இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த அம்மன் கோயிலுக்கு போங்க. இந்த ஆடி மாசம் ஒரு முழம் வசம்பு மஞ்சள் மாலையா கெட்டி சாமி கழுத்துல போடுங்க. அதுல ஒரு ரெண்டு மூணு மஞ்சளை கட் பண்ணி கொடுக்க சொல்லுங்க. உங்க வீட்டு வாசல்ல வைங்க, இல்ல உங்களுடைய பீரோக்குள்ள வைங்க. இழந்த சொத்தை மீண்டும் அடையிறதுக்கு உண்டான சின்ன சூட்சமம், ஒரு சின்ன கொட்டாங்குச்சி தேங்காய் உடைங்க, நல்லா சாமியை படையல் போட்டு சாமி கும்பிடுங்க. இல்ல சாமிக்கு தேங்காய் பழம் கொடுத்து ஒரு தேங்காய் மட்டும் முழுசா வாங்குங்க. அந்த தேங்காவை நல்லா சுரண்டி எடுத்துருங்க. ஐம்பது ரூபாய்க்கு பச்சை கற்பூரம் போடுங்க, முப்பது ரூபாய்க்கு ஏலக்காய் போடுங்க, ஒரு இருபது ரூபாய்க்கு கிராம்பு போடுங்க. அப்படியே பீரோக்குள்ள வைங்க, இல்ல சாமி ரூம்ல வைங்க. அதை அப்படியே முகருங்க. காலையில வேலைக்கு போகும்போது அப்படி முகருங்க. சாமி ரூம்ல வச்சு நீ பட்ட கஷ்டமெல்லாம் விலகிடும். வீட்டுக்கு ஒரு எதிர்மறை சக்தி கிடைச்சிடும். வாஸ்து சரியில்லை வீடை மாத்தணும், வாஸ்து சரியில்லைங்கக்கூடிய பிரச்சனைகள் கூட சரியாயிடும். முதல்ல கிரகங்கள் நம்மளுக்கு சாதகமா இருக்கட்டும். இந்த மாதிரி சின்ன வழிமுறையை பண்ணா வாழ்க்கை மாற்றம் ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு. ராசிக்கு ஆறாவது வீடு மீன ராசியில ராகு இருக்கிறாரு. உங்களுக்கு தடக்கல்லா இருக்காரு. உங்க வியாபாரத்தை நஷ்டப்படுத்துவாரு. நீங்க செய்யற தொழிலை கஷ்டப்படுத்துவாரு. இன்னும் எங்களுக்கு எப்பதான் யோகம் வரும்னு சொல்லக்கூடிய தன்மை இந்த துலாம் ராசிக்காருக்கு உண்டு. ஆறாம் இடத்துல இருக்க வேண்டிய ராகு பகவான் பெயர்ச்சி ஆனவனைத்தான் யோகம். ஆறாம் இடத்துல இருக்க வேண்டிய ராகு பகவான் அஞ்சாவது வீடு கும்பராசிக்கு பெயர்ச்சிட்டாருன்னா கொஞ்சம் தலை நிமிர்ந்து வாழ்ந்துருவீங்க. மரம் வெட்டி விட்ட மரம் மாதிரி தான் இருப்பீங்க, மொட்டையா தான் இருப்பீங்க. ஒரு ராஜ மரம் அரச மரம் ஒரு மூணு மாசத்துக்கு வெறும் மரமா தான் இருக்கும், தன்னை மாச்சுக்காது. ஆனா அந்த தைரியம் கொடுக்கறது அந்த வேப்ப மரம். துலாம் ராசிக்காரருடைய ஆண்களோ பெண்களோ, ஆண்கள் கஷ்டப்பட்டு நஷ்டப்பட்டு அவமானப்பட்டிருந்தா அந்த பெண்ணா இருக்கக்கூடிய வேப்ப மரம் மாதிரி உங்க மனைவி செஞ்ச புண்ணியம் நீங்க உங்களை இழந்திருக்கக்கூடிய தன்மையை கூட அவங்க காப்பாத்திடுவாங்க. சொத்து பத்து சம்பாரிச்சிடலாங்கன்னு சொல்லி ஆறுதல் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அந்த அரச மரத்துக்கு ஆறுதல் கொடுக்கக்கூடிய மரம் வேப்ப மரம். அரச மரத்துல இலைகள் உதிர்ஞ்சு போச்சுன்னா வேப்ப மரம் தன்னை அரவணைச்சுக்கும். அந்த மாதிரி பெண்கள் ஏதாவது நஷ்டப்பட்டு அவமானப்பட்டிருந்தா உங்க கணவர் உங்களை அரவணைச்சு பிடிப்பாரு. பயப்படாதீங்க. ஐப்பசி மாசம் வரட்டும், இல்ல ஆடி மாசம் முடிகிற வரைக்கும் டெய்லியும் காலையில காலையில சாமியை வேண்டிட்டு வாங்க. கூழ் ஊத்துங்க. சாமிக்கு அலங்காரத்துக்கு ஏதாவது ஒரு மஞ்சள் குங்குமம் தானம் கொடுங்க. நீங்களும் சாமிக்கு நல்லா ஒரு படையல், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், அவல் பொரி, கடலை, வெல்லம், தேங்காய், மாலை, ஒரு கண்ணாடி சாமிகிட்ட கொடுத்து அந்த கண்ணாடியை நீங்க பயன்படுத்துற அளவுக்கு பூஜை ரூம்ல வைக்காம உங்களை முகத்தை பொலிவுபடுத்துறதுக்கு அந்த கண்ணாடியில தலை வாருங்க, சிகை அலங்காரம் பண்ணீங்கன்னா உங்க தோஷம் போச்சு. சின்னோண்டு பரிகாரம், நிறைஞ்ச பலன். துலாம் ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நேரம் வரப்போகுது, வருது. கஷ்டம் தீரப்போகுது, ஏமாற்றம் தடுமாற்றம் எல்லாமே போப்போகுது. ஆனா புடிச்சுக்குங்க உங்க குலதெய்வத்தை, தலை வணங்கி புடிங்க, சுக்கிர பகவானை நினைங்க. ஏன்னா துலாம் ராசிக்கு நேர் வீடு ரிஷப ராசி, குரு பெயர்ச்சி, உங்களுக்கு குரு பலன் இருக்கு, பயப்படாதீங்க. வேலைக்கிழமை வேலைக்கிழமை மகானை பிடிங்க, சாய்பாபாவை பிடிங்க, பல சித்தரை பிடிங்க, ஞானிகளை பிடிச்சிட்டு அவங்களையே போற்றுங்க. நூத்துக்கு நூறு பலன் உண்டு. ஏதோ வழியில ஏதோ வழியில நீ செய்யற தொழில்ல உங்களுக்கு ஒரு அமைப்பு உண்டாகும். யாராவது எவராவது உங்களுக்கு காசு பணம் கொடுத்து உதவி இந்த கடனத்தை அடைச்சுக்கோ, நீ பொறுமையா கொடுன்னு சொல்லக்கூடிய தன்மை இந்த துலாம் ராசிக்காருக்கு உண்டு. சூப்பரா வரப்போறீங்க, பயப்படாதீங்க. தான் குலதெய்வத்தை நினைங்க. ஆடி மாசம் வெள்ளிக்கிழமை மத்தியானம் இல்ல காலையில சாமிக்கு உண்டான பூஜைகளை பண்ணிட்டு வாங்க, சூப்பரா வருவீங்கய்யா. கன்னியாஸ்திரி ஜாதகம், ஏமாறுவீங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். படிப்பு தான் கான்சன்ட்ரேஷனா இருக்கணும். தான் தாயி தகப்பங்கிட்ட நல்லபடிய அமைப்பா வச்சுக்கோங்க. ஆனா தாய் தகப்பனை விட்டு விலகி தனிமையா இருந்து இருக்கக்கூடிய ராசி இந்த கன்னிராசிக்காரங்க. இந்த கன்னிராசிக்காரங்களும் ஏமாறுறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்கு. படிக்கிற கான்சன்ட்ரேஷனை தெளிவா பண்ணிக்கிட்டு வந்தா ஏமாற மாட்டீங்க. நைன்டீன் இயர்ஸை தாண்டுற வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்கணும். வேற எதையும் கான்சன்ட்ரேஷன்ல பண்ணக்கூடாது. நண்பரா கூட யாரையும் ஏற்றக்கூடாது, ஏமாந்துருவீங்க. இந்த கன்னிராசி நேயர்களுக்கு அதிபதி புதன் பகவான், விஷ்ணு பெருமான். அப்ப புதன்கிழமை அன்னைக்கு இது கூட ஆடி மாசத்துக்கு தன்மை உண்டு. புதன்கிழமை அன்னைக்கு ஏதாவது ஒரு அம்மன் கோயிலுக்கு போங்க.
நல்ல சாமியை வழிபடுங்க. சாமிக்கு நல்ல வெள்ளை கலர்ல இருக்க வேண்டிய சம்பங்கி பூவை மாலையா போடுங்க. அம்மனை வழிபடுங்க. மஞ்சள் குங்குமத்தை கொடுத்து அந்த மஞ்சள் குங்குமத்தை வீட்டுக்கு வாங்கி நெத்தியில வச்சுக்கிட்டு வரக்கூடிய ஒரு தன்மை வைங்க. கன்னிராசிக்கு வரக்கூடிய இடையூறு பெரிய இடையூறு இருக்கு, அதுல இருந்து விடுபடக்கூடிய ஒரு தன்மை உண்டு. உன் குலதெய்வத்தையும் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய தெய்வத்தையும் வழிபட்டு வந்தா வேற எதுவும் பிரச்சனைகள் வராம குறையில்லாம இருப்பீங்க. இல்லைன்னா மாட்டிக்கிட்டு தப்பிப்பீங்க. கன்னிராசியில பாம்பு ஒண்ணு இருக்கு தெரியுமா உங்க ஜாதகத்துல? இப்ப அது ஜனன ஜாதகம் இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப நடக்கிற கன்னிராசியில கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கு. புத்தி வேலை செய்யாது. என்னதான் ஏற்றத்தை ஏற்றந்தாலும் இறக்கி தான் விடும். அவப்பேரையும் அவமானம் தான் வாங்கி கொடுக்கும். வீணான விவாதம், புத்தியவே செயலிழந்து போயிடுவீங்க. பெண்ணா இருந்தா ஆண்கிட்ட கடன் கொடுத்துருவீங்க, ஆணா இருந்தா பெண்ணுகிட்ட கடன் கொடுத்துருவீங்க. அந்த மாதிரி தருணம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால தான் உங்களுக்கு இந்த கஷ்டம். கவலைப்பட வேண்டாம். புதன் பகவானை வேண்டுங்க, விஷ்ணு பெருமானை வேண்டுங்க. உங்க அம்மாவுடைய அம்மா உயிரோட இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஆர்டிகல்ஸ், ஒரு புடவை புடவை கொடுங்க. இறந்திருந்தாங்கன்னா அவங்கள நினைங்க. இல்லைன்னா பாம்பும் பாம்பும் பின்னிருக்கிற ராகு கேது பின்னிருக்கிற பாம்புக்கு கல்நாகத்துக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வழிபட்டுவாங்க. கன்னிராசிக்காரங்க அற்புதமா வருவீங்க. ஏன்னா முன்னோர் சாபம் இருக்கு. அந்த சாபத்துக்கு அடிப்படையில தான் உங்க வாழ்க்கையுடைய தன்மையே. அதனால மனம் மனமகிழ்ந்து நாகத்தை வழிபட்டு வந்தா மாற்றம் ஏற்படும். இந்த ராசிக்கு அதிபதி புதன் பகவான். அந்த புதன் பகவான் வீட்டுல வந்து கேதுன்னு ஒரு பாம்பு இருக்கு. ராகு கேது உருவானது அமைப்பே விஷ்ணு பெருமான் தான். அந்த பாற்கடல்ல அமுதத்தை கொடுக்கும் போது அந்த ராட்சசர்கள் தேவர்கள் ரூபத்துல அதை குடிச்சதை பார்த்த விஷ்ணு பெருமான் கழுத்தை வெட்டிடுறாரு. அதுக்கு உருவானதுதான் அந்த ராகு கேது. தலை இருக்கிறது, உடம்பு இருக்கிறது, ராகு கேது. அந்த சாபத்தை நீங்க வாங்கியிருக்கீங்க.